ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய வீடியோ என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வீடியோப்பா. இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். சரி, இதை வச்சு தான் நம்ம இப்போ படிக்கிற மெத்தட் கரெக்டு தான், நம்ம இதெல்லாம் படிச்சிருக்கோம், நம்ம இதெல்லாம் படிக்கணும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் லெவல் உங்களுக்கு வரும். அண்ட் மோரோவர் என்னோட கன்சர்ன்ல நான் சொல்கிறேன், English is a very easiest subject. நீங்கள் தமிழ் சோஷியல் கூட நிறைய படிக்கணும். இங்கிலீஷ் வந்து நம்ம புக்கில் இருக்கிறத படித்தாலே நம்மளால ஈஸியாக ஸ்கோர் பண்ண முடியும். சரியா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கப்பா. On the one hand, being compared to Sachin is an absolute privilege. Choose the opposite of the word, underline word from the following. ப்ரிவிலேஜோட opposite கேட்டிருக்காங்கப்பா. என்ன கேட்டிருக்காங்க? ப்ரிவிலேஜ் அப்படிங்கிறதோடைய ஆப்போசிட் வேர்டு கேட்டிருக்காங்க. சரியா? ப்ரிவிலேஜ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஹானர்னு அர்த்தம். அதோட மீனிங் வந்து ஹானர். அப்ப இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா டிஸ்ஹானர் அப்படிங்கிறது சரியான விடை. சரிங்களா? அடுத்து பார்க்கலாம். இது வந்து 9th ஸ்டாண்டர்ட்ல இருக்கும்பா. சச்சின் டெண்டுல்கர் பத்தின ஒரு பாடம் 9thல இருக்கு. சரியா? முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து எந்த கிளாஸ்ல எடுத்திருக்காங்கன்னு I will try to say. Okay, அடுத்த கொஸ்டின் பாருங்க. A brief summary of a person life and his achievement is called. என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பயோகிராபிக்கல் ஸ்கெட்ச். அதாவது பயோகிராபிக்கல் ஸ்கெட்ச் அப்படிங்கிறது என்னன்னாப்பா ஒரு பர்சனுடைய லைஃப் அச்சீவ்மெண்ட்டை வேற ஒருத்தர் சொல்றது. இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நான் வந்து இப்ப ஒரு சச்சின் டெண்டுல்கரை பத்தியோ அப்துல் கலாமுடைய அச்சீவ்மெண்ட்டை பத்தியோ நான் ஒரு சம்மரி எழுதுறேன்னு வச்சுக்கோங்களேன். அதை நம்ம என்ன சொல்லுவோம்? பயோகிராபிக்கல் ஸ்கெட்சுன்னு சொல்லுவோம். ஆனா நான் என்னைய பத்தியே எழுதுறது, நான் என்னுடைய லைஃப்ல நடந்த அச்சீவ்மெண்ட்ஸையோ என்னுடைய பர்சனல் லைஃபை பத்தியோ சொன்னா அதை என்ன சொல்லுவோம் அப்படின்னா ஆட்டோபயோகிராபிக்கல் ஸ்கெட்சுன்னு சொல்லுவோம். சரியா? A brief summary of person life and his achievement is called a biographical sketch. சரிங்களா? அடுத்து பாருங்க, ஸ்பாட் the error கேட்டிருக்காங்கப்பா. ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. Each of the boy is present. Each of the boy, அப்ப இந்த சென்டென்ஸே வந்து தப்பு. ஈச் ஆஃப் the அப்படின்னாலே ஒரு கூட்டத்துல ஒரு பையன், ஈச் ஆஃப் the boys, பாய்ஸ்ல ஒருத்தன் அப்படிங்கிறது தான் வரும். சரியா? இங்க பாருங்க, இதுவும் அப்படி இருக்கு. அப்ப இந்த வேர்டும் தப்பு. அடுத்து each of the boys are present. இங்க பாருங்க, அப்புறம் each of the boys, each அப்படிங்கிறது ஒண்ணுன்னு அர்த்தம். சப்ஜெக்ட் வந்து சிங்குலரா இருந்துச்சு அப்படின்னா வெர்பும் சிங்குலரா தான் இருக்கணும். And moreover each, every, every one, either எல்லாமே என்ன வெர்பை தான் எடுக்கும் அப்படின்னா சிங்குலர் வெர்பை தான் எடுக்கும். அது சிங்குலரை தான் மென்ஷன் பண்ணும். அப்ப ஆன்சர் என்ன வரும்? Each of the boys is present அப்படிங்கிறது தான் சரியான விடை. சரியா? சரியாப்பா? அடுத்து நம்ம போலாமா? The poem Leisure by William Henry Davies is in the literary form of sonnet. ஓகேயா? இந்த லெஷர் என்ன லிட்ரரி ஃபார்ம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சன்னட். சன்னட் அப்படிங்கிறது என்னன்னாப்பா 14 லைன்ஸ் இருக்கும். ஃபர்ஸ்ட் ஒரு 8 லைனை வந்து ஆக்டேவ் அப்படின்னு சொல்லுவோம். 6 லைன்ஸ் வந்து செக்ஸெட் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? இதுதான் வந்து என்ன அப்படின்னா சன்னட். இது வந்து 10th ஸ்டாண்டர்ட்ல இருக்கு. அந்த 10th ஸ்டாண்டர்ட்ல புக் பேக் பின்னாடி ஒவ்வொரு லெசனுக்கும் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அடுத்து பாருங்க, Dash also known as heterophones. ஹெட்ரோஃபோன்ஸ்ங்கிறது எதை நம்ம வந்து ஹெட்ரோஃபோன்ஸ் அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா ஹெட்ரோனியம்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஓகே மேம், ஹெட்ரோஃபோன்ஸ்ங்கிறது என்ன மேம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேம் வேர்டு இருக்கும், சேம் ஸ்பெல்லிங் இருக்கும், ப்ரொனன்சியேஷன் வந்து வேற, மீனிங்கும் வேற. இப்போ பாருங்க, மினிட்ஸ் அப்படிங்கிறது நம்ம என்ன சொல்லுவோம், டைம்னு சொல்லுவோம். மைன்யூட் அப்படின்னு சொல்றது வெரி ஸ்மால்னு சொல்லுவோம். இந்த ரெண்டு வேர்டுக்குமே பார்த்தீங்கன்னா ஸ்பெல்லிங் கரெக்ட், ஸ்பெல்லிங் வந்து சேம் ஸ்பெல்லிங் தான், ஆனா ப்ரொனன்சியேஷன் டிஃப்ரெண்டா இருக்கும், மீனிங்கும் டிஃப்ரெண்டா இருக்கும். சரியா? அடுத்து பார்க்கலாமா? Dash is the allonym of Tamil author S Rangarajan. Rangarajan அழைக்கப்படக்கூடிய ரங்கராஜன்கிற இயற்பெயர் கொண்ட ஒரு எழுத்தாளர் யாரு அப்படின்னா சுஜாதா அவர்கள். சுஜாதா அவர்கள் தான் ரங்கராஜன் அப்படிங்கிற பேர்ல அழைக்கப்படக்கூடியவர். அவருடைய இயற்பெயர் வந்து ரங்கராஜன். சுஜாதா அப்படின்னு பெட் நேம்ல வந்து நிறைய கவிதைகள் வந்து எழுதியிருக்காரு. அடுத்து பாருங்க, choose the expansion of the abbreviation of AIBA. அதாவது AIBA அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா Association International de Boxe Amateur அப்படிங்கிறது தான். நல்லா பார்த்துக்கோங்க, Association International de Boxe Amateur அப்படிங்கிறது தான் சரியான விடை. சரிங்களா? அடுத்து போகலாமா? Find the odd one. இப்போ இது எஃபிமஸ்டிக் வேர்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அப்ப அதாவது எஃபிமஸ்டிக் வேர்டு அப்படின்னா அதாவது ஒரு வேர்டை வந்து டீசெண்டா சொல்றதை தான் என்ன சொல்லுவாங்கன்னா எஃபிமஸ்டிக் வேர்டுன்னு சொல்லுவாங்க. இப்ப பாருங்க, இதுல பிட்வீன் ஜாப்ஸ் அப்படிங்கிறது என்ன? இதுல இந்த ஃபைண்ட் the add ஒன்ல ஒரு வேர்டு வந்து என்ன கிடையாது அப்படின்னா எபிமஸ்டிக் வேர்டு கிடையாது. சரியா? இப்ப பாருங்க, பிட்வீன் ஜாப்ஸ் அப்படின்னா அன்எம்ப்ளாய்டு, அன்எம்ப்ளாய்டா கொஞ்சம் டீசெண்டா சொல்லியிருக்காங்க. ஸோ இது கரெக்ட். ஓகே, அடுத்து இது காமன். அடுத்து ஓவர் the hill அப்படிங்கிறது, ஓவர் the hill அப்படிங்கிறது ஓல்டு. அடுத்து பாருங்க, இன்டலெக்சுவலி சேலஞ்ச் அப்படின்னா என்ன சொல்றது, இன்டலெக்சுவலி சேலஞ்ச் அப்படிங்கிறது வந்து டீசெண்டா சொல்லியிருக்காங்க, கொஞ்சம் திறன் தேவைப்படுறவங்க அப்படின்னு. அடுத்து பாருங்க, என்ஜாய் your retired life அப்படிங்கிறது பாருங்க, ஸ்ட்ரெயிங் ஆன் the tractor. அப்ப இதுல ஆன்சர் என்ன வரும் அப்படின்னா என்ஜாயிங் your retiring life அப்படிங்கிறதா வரும். இதுல எல்லாமே சிம்பிளா சொல்லணும்னா கொஞ்சம் பூசி மொழி வித்யா டைரக்டா அந்த விஷயத்த சொல்லாம சொல்றதுதான் வந்து அப்படி சொல்றது வந்து எபிமஸ்டிக் வேர்டு. அப்படி சொல்லாம டைரக்டா ஒரு விஷயத்த சொல்றதுதான். இதெல்லாம் எயித்துல வரும். நம்ம எயித்துல தானே இப்ப பார்த்துட்டு இருக்கோம் வெக்காபுலரி. நான் வந்து அது உங்களுக்கு தனியா வரும்போது கண்டிப்பா டீச் பண்றேன். சரியா? அடுத்து பாருங்க, Ramesh did not know Spanish, so he wanted a translator. Find out the correct complex sentence. நம்ம ஏற்கனவே 8th ஸ்டாண்டர்ட்ல நம்ம வந்து காம்ப்ளெக்ஸ் சென்டென்ஸ்னா என்ன, சிம்பிள் சென்டென்ஸ்னா என்ன, ஐடென்டிஃபிகேஷன் பார்த்துருக்கோம். சிம்பிள் சென்டென்ஸ் எப்படி ஐடென்டிஃபை பண்ணணும், காம்ப்ளெக்ஸ் சென்டென்ஸ் எப்படி ஐடென்டிஃபை பண்ணணும், காம்பவுண்ட் சென்டென்ஸ் எப்படி ஐடென்டிஃபை பண்ணணும். இங்க பாருங்க, இதுல நம்ம கரெக்ட் காம்ப்ளெக்ஸ் சென்டென்ஸை இதை மாற்றணும். சரியா? இது வந்து நைன்த் டென்த் கிராமர்ல வருது. நம்ம அப்டேட்ல டீச் பண்ண போறோம். பாருங்க, as Ramesh did not know Spanish, he wanted a translator அப்படிங்கிறது தான் கரெக்டாக வரும். As Ramesh did not know Spanish, he wanted a translator அப்படிங்கிறது தான் சரியா வரும். சரியா? அடுத்து பாருங்க, choose the correct spell option of phrasal verb which state the incorrect meaning. இங்க பாருங்க, கிக் ஆஃப் அப்படின்னா டு பிகின் ஸ்டார்ட் தான் வரும். கீப் ஆனா டு கண்டினியூ டூயிங் சம்திங் தான் வரும். கேட்ச் ஆனா அண்டர்ஸ்டாண்ட் இதுதான் வரும். இப்போ இதுல தப்பா எது இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கால் ஆன் அப்படின்னு இருக்கு. கால் ஆன் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா டு விசிட் சம்ஒன், யாரையும் நீங்க பார்க்க போறீங்க அப்படின்னா அதுதான் என்ன சொல்லுவோம் அப்படின்னா கால் ஆன் அப்படின்னு சொல்லுவோம். சரியா? அடுத்து பாருங்க, choose the correct sentence. I had, இதுல வந்து நம்ம கரெக்டான சென்டென்ஸ் ஸ்ட்ரக்சர்ல இருக்கிற ஒரு வேர்டை செக் பண்ணணும். I had decide to eat cake. I had decide to eat cake தப்பு, ஏன்னா இதுல ஒரு ஆர்டிகல்ஸ் வரணும், வரல. I had decide eating a cake இதுவும் தப்பு. I had decide to have eaten cake இதுவும் தப்பு. இதுல கரெக்டான வேர்டு என்னன்னா ஐ ஹேட் டிசைட். அதாவது பாஸ்ட் பர்ஃபெக்ட்னாலே ஹேட் தேர்ட் ஃபார்ம் வரும். டு வந்துச்சு அப்படின்னா அதுக்கு அடுத்து வரக்கூடிய வெர்பு வந்து வெர்பு ஒன் தான் வரும். அண்ட் கேக்குங்கிறது கேக்குக்கு முன்னாடி ஆர்டிகல் ஏ வரும். ஸோ அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து என்ன அப்படின்னா இதுதான், I had decide to eat a cake. சரியா? அடுத்து பாருங்க, whose attitude is never say die spirit in game according to the Gopichand. இதுவும் சிக்ஸ்த் படிச்சிருப்பீங்க. பிவி சிந்து, பிவி சிந்து அவங்களுடைய இதுதான் என்னன்னு பார்த்தீங்கன்னா நெவர் சே டை ஸ்பிரிட் அப்படிங்கிற ஸ்பிரிட். சரிங்களா? அடுத்து பாருங்க, இதெல்லாம் டைரக்ட் கொஸ்டின், நம்ம இதுல வந்து சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. அடுத்து the kids dash hilarious antics of the clown. க்ளவுன்ங்கிறது கோமாளின்னு சொல்லுவாங்க. அந்த கோமாளினுடைய இதை பார்த்து ரொம்ப அழகா சிரிச்சாங்க அப்படின்னு வரும். அப்போ இதுக்கான கரெக்ட் ஆன்சர் என்ன அப்படின்னா லாஃப்டட். இதெல்லாம் வந்து ஃப்ரேசஸ் அண்ட் இடியம்ஸ் தனியாக ஒரு பார்ட்டே இருக்கு. சரியா? அடுத்து பாருங்க, the book Animal World is written by Aravind Kundu. இது வந்து சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்ல 107ல இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க செக் பண்ணி பாருங்க. Aravind Kundu, the book Animal World is written by Aravind Kundu. சரிங்களா? அடுத்து பாருங்க, இதெல்லாமே உங்களுக்கு என்னன்னா கொஸ்டின் எப்படி கேட்டிருக்காங்க, கொஸ்டின் ஈஸியா கஷ்டமா நம்ம படிக்கிறது கரெக்டான மெத்தடான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான். Okay, the name of the first social humanoid robot to receive citizenship of any country is என்னது? சோஃபியா. இது செவன்த்லயோ எயித்லயோ இருக்கு. சரியா? அடுத்து பாருங்க, த crocodile போயத்தை எழுதுனவங்க லெவிஸ் கேரல், கரெக்டா. A Dream of Spices Raj Arumugam தான். இந்தியன் சீசன் நிஷா டைரன். இதுல வந்து மூணுமே correct. So option A, B, C correct. சரியா? அடுத்து பார்க்கலாம். Dash I got up early, I manage to reach on time. ஆஸ்ங்கிறதா வரும். As I got up early, I manage to reach office on time. ஓகேயா? இதெல்லாம் அப்கமிங்ல நம்ம கிராமர் வீடியோஸ் நடத்த போறோம். So then it will be very useful to you. அடுத்து பாருங்க, rewrite the sentence in indirect form. Indirect, direct நம்ம ஏற்கனவே டீச் பண்ணிருக்கோம். Karthik said to him, please switch on the fan. Actually இது வந்து ப்ளீஸ் வந்திருக்கு. அப்ப இதை எப்படி மாத்தலாம்? கார்த்தி ரிக்வெஸ்டட் ராம் என்ன போடணும்? கன்ஜெக்ஷன் வேர்டு டூ போடணும். ஸ்விட்ச் ஆன் the fan அப்படியே எழுதிடணும். அப்ப answer Karthi requested Ram to switch on the fan. சரியா? அடுத்து பாருங்க, A grey baboon sits statue like alone. Mention the figure of speech. Figure of ஸ்பீச்ல like as வந்தாலே அது என்ன சொல்லுவோம்? சிம்லின்னு சொல்லுவோம். லைக் ஆஸ் வந்தாலே என்ன சொல்லுவோம்? பொயட்டிக் டிவைஸ் ரொம்ப முக்கியம். பொயட்டிக் டிவைஸ் வந்து கண்டிப்பா ஒரு கொஸ்டின் வரும். சரியா? அடுத்து dash in Chennai since 1996. 1996ல இருந்து இப்போ வரைக்கும் அப்படின்னா it now itself it is happening means you have to write has been living, has been living. சரியா? அடுத்து Vishal dropped dash 1 rupee coin in beggar's bowl. இதுக்கு என்ன வரும் அப்படின்னா ஆ தான் வரும். நிறைய பேர் என்ன நினைப்பீங்க, அண்ட் ஏஇஐஓயு வந்திருக்கு. அதாவது இந்த ஏஇஐஓங்கிறது என்ன அப்படின்னாப்பா not a letter sound. அ இ ஓ இது வென். சரியா? வென் ஒண்ணு கிடையாது. சரியா? வென். அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து ஏ தான் சரியான ஆன்சர். அடுத்து ஜீரோ கண்டிஷனல் கிளாஸ் யூசஸ்க்குனா இந்த கண்டிஷனல் கிளாஸஸ் உடைய டீடைல் எக்ஸ்பிளனேஷன் நைன்த் டென்த்ல டீச் பண்ணுவோம். அதுல பாருங்க, fact with general true or scientific facts. Scientific facts தான் என்ன சொல்லுவோம் அப்படின்னா ஜீரோ கண்டிஷனல் கிளாஸஸ் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? அடுத்து how many photos have you got? He wants to know how many. அப்ப இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா இங்க வந்து he வாண்ட்ஸ்னு இருக்கு, பிரசன்ட் டென்ஸ்ல இருக்கு. பிரசன்ட் டென்ஸ்ல இருந்தா இங்கேயும் நம்ம என்ன பிரசன்ட் ஃபார்ம்ல தான் வந்து போடணும். போட்டோஸ் I have got அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். சரியா? அடுத்து according to Ogden Nash the meaning of gaudy pomp. Gaudy pomp அப்படிங்கிறது என்ன அப்படின்னாப்பா ஷோயி ட்ரெஸ். இதுதான் இதோட மீனிங். சரியா? ஷோயி ட்ரெஸ் அப்படிங்கிறது இதோட மீனிங். அடுத்து வந்து இதுல வந்து ஒரு ஸ்டோரியோடைய வரிசைப்படுத்த சொல்லியிருக்காங்க. சரியா? இது வந்து ஆவலி அப்படிங்கிற ஒரு ஸ்டோரி. இதுல ஃபர்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா AFEBCD தான் வரும். ஃபர்ஸ்ட் என்ன வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா Payal house was a home of abandoned animals, அதுதான் வரும். அடுத்து one day they got a cartoon வரும். அடுத்து இ வரும், Payal's mother open the curtain வரும். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா பி வரும். என்ன வரும்? It was a small ball of brown and grey. Then என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சி வரும், she found an owlet in one corner. அதுக்கடுத்து என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Payal's mother picked her up gently அப்படிங்கிறதான். இந்த ஸ்டோரி படிச்சவங்களுக்கு தெரியும், ரொம்ப முக்கியமான ஸ்டோரி. ஸ்டோரிலாம் வந்து ரொம்ப லைன் பை லைனாக ரீட் பண்ணிட்டு இருக்கணும், மீனிங்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கணும், அந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாது. சரியா? அடுத்து பாருங்க, you will find your book dash you had placed them. Where எங்க உன் புக்கை வச்சியோ அந்த அங்க உனக்கு புக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது கரெக்டான ஆன்சர் வேர். சரியா? அடுத்து a few people from the house of bereavement stood outside. இதுல வந்து bereavement அப்படிங்கிறதுனுடைய மீனிங்ஸ் கேட்டிருக்காங்க. கிரீஃப் அப்படிங்கிறது தான் சரியான பதில்பா. இங்க பாருங்கப்பா, எல்லா இடத்துலயுமே க்ளோசரி இம்பார்ட்டன்ட், க்ளோசரி படிச்சுக்கோ க்ளோசரி படிச்சுக்கோன்னு ஏன் சொல்றேன்னா இதுதான் சொல்றேன். சரியா? உங்களுக்கு தெரியணும்ல என்ன படிச்சுக்கணும் அப்படின்னு. அடுத்து dash is the study of fish.
இச்தியாலஜி அப்படிங்கிறது தான் ஸ்டடி ஆஃப் ஃபிஷ்ஷை பற்றி படிக்கிறது. சரியா? அதில் ஆர்னித்தாலஜின்னு இருக்கும், அது வந்து பேர்ட்ஸ் பற்றி படிக்கிறது ஆர்னித்தாலஜி. கரெக்ட்? ஓகே, அடுத்து my brother lived in mountains dash the lake, above the lake, lake மேல இருந்தான் அப்படிங்கிறது தான் சரியான விடை. அடுத்து a word which is used instead of a noun is called. நவுனுக்கு பதிலாக வரக்கூடிய நவுன் என்ன சொல்லுவோம்? ப்ரொனவுன் அப்படின்னு சொல்லுவோம். சரியா? அடுத்து அவ்வளவுதான் நம்ம இன்னைக்கு பார்த்தது. ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல கேட்ட கொஸ்டின் தான். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு சில இது வந்து மொத்தத்திலேயே படிக்காத மாதிரி இருக்கே அப்படின்னு நினைப்பீங்க. அதெல்லாம் அப்கமிங் வீடியோஸ்ல கண்டிப்பா வரும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறேன். வாரத்துல ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினையாவது தரவா பார்த்துருங்க. சரியா? This is my humble request. Thank you friends. அடுத்து ஒரு நல்ல வீடியோவோட நல்ல கண்டென்ட்டோட சந்திக்கலாம். Thank you.